R.K Nagar தொகுதியில் போட்டியிடப் போவதாக தீபா அறிவிப்பு. O.P.S அணியினர் தம்மை ஆதரிக்க பகிரங்க அழைப்பு. சென்னையில் J.Deepa தன்னுடைய வீட்டில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது R.K Nagar தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடுவது குறித்து முடிவு செய்திருப்பதாக தெரிவித்தார். சசிகலாவை தவிர மற்றவர்களின் ஆதரவை ஏற்பேன் என்ற அவர், தனக்கு ஆதரவளிக்க பன்னீர்செல்வம் தான் முன்வர வேண்டும் என்றார்.
குறிப்பாக இந்த இடைத்தேர்தலில் சசிகலா தலைமையில் மற்றும் அந்த குடும்பத்தினரின் ஆதிக்கத்தில் இயங்கிக் கொண்டிருக்கும் அனைத்திந்திய அதிமுகவின் உடன் இணைந்து செயல்படும் திட்டம் எனக்கு இல்லை என்று உறுதிபட தெரிவித்துக் கொள்கிறேன். இவர்கள் அழைப்பு விடுத்தாலும் சரி, என்ன தொந்தரவு கொடுத்தாலும் சரி, எதையும் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள நிச்சயமாக என்னாலும் முடியாது என்பதையும் நான் தெளிவாக உறுதிபட தெளிவுபடுத்துகிறேன். மக்களாலும் அனைத்திந்திய அதிமுகவின் உண்மை தொண்டர்களாலும் புறக்கணிக்கப்பட்டு, நிராகரிக்கப்பட்டு, அம்மா அவர்களாலே விரட்டி அடிக்கப்பட்டு அந்த சதிகார கூட்டத்தை மக்கள் ஒருபோதும் ஏற்க மாட்டார்கள். அவர்களுடைய குடும்பத்தினரோ அவர்கள் சார்பில் போட்டியிடும் எவராக இருந்தாலும் நிச்சயமாக இந்த தேர்தல் களத்தில் டெபாசிட்டை இழந்து ஓடுவது உறுதி என்று தெளிவுடன் தெளிவுபடுத்துகிறேன். இந்த R.K Nagar இடைத்தேர்தலில் இதில் கிடைக்கும் வெற்றியின் மூலம் அம்மா அவர்களுக்கு நேர்ந்த அநீதிக்கும் கொடுமைகளுக்கும் ஒரு நல்ல தீர்ப்பை மக்கள் தீர்ப்பாக மக்கள் வழங்குவார்கள் என்று நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம். நான் இதுவரையில் யாருடைய ஆதரவையும் கேட்டு நிற்கவில்லை. ஆனால் எனக்கு ஆதரவு அளிக்க முன்வருவோரை நான் நிச்சயமாக புறக்கணிக்க மாட்டேன். அதில் என்னுடைய கவனம் இருக்கும். கலந்து ஆலோசித்த பிறகு எனது முடிவுகள் இருக்கும்.
என்ன தயக்கம்? இல்ல, அவங்களோட இணைந்து செயல்படுறதுக்கு உங்களுக்கு என்ன தயக்கம்?
எனக்கு எந்த தயக்கமுமே இல்லை. அவர்கள்தான் முன்வர வேண்டும். எனக்கு எந்த தயக்கமும் கிடையாது.
இல்ல, நீங்க ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க, நாங்க இருவரும் இணைந்து இரு கைகளாக செயல்படுவோம் அப்படின்னு.
அன்று நான் ஏற்கனவே தெளிவாக சொல்லியிருந்தேன். முதல் கட்டமாக ஒரு மரியாதை நிமித்தமாக சந்திப்பு ஏற்பட்டது என்பதை ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன். அப்பொழுது R.K Nagar இடைத்தேர்தல் அறிவிக்கப்படவில்லை. இன்றைக்கு தான் அந்த சூழ்நிலை எழுந்திருக்கிறது. இது குறித்த ஆலோசனைகள் நடந்து கொண்டிருக்கிறது.
ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் உங்களுக்கு ஆதரவு அளிச்சா ஏற்றுக்குவீங்க, அப்படித்தானே?
நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், சசிகலா அவர்கள் தலைமையில் கொடூரமான முறையில் இயங்கிக் கொண்டிருக்கும் இந்த இயக்கத்தை தவிர, திமுகவை தவிர மற்றவர்களின் ஆதரவை நான் வரவேற்கிறேன்.